Hello D J families, நம்ம ரீசெண்டாக ஆடி பௌர்ணமிக்கு திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டாங்க. திருவண்ணாமலைக்கு ரெட் அலர்ட்டே விட்டுருந்தாங்க. அப்படி இருந்தும் ரெயின் கோட் போட்டுக்கிட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு அண்ணாமலையாரை பார்க்க அவ்வளோ மக்கள் வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பன்னெண்டு பேர் டிடி புக் பண்ணி கிளம்பி வந்துட்டோம் கிரிவலத்துக்கு. என்னடா அது நம்மளுக்கு வந்த சோதனை, இவ்வளோ மழை பெய்யுது, எப்படா கிரிவலம் முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தோம். கொஞ்சம் தூரம் தாங்க நடந்தோம், மழை கம்மியாயிடுச்சிங்க. எல்லா மாதத்தை விட இந்த மாதம் பௌர்ணமி எனக்கு வந்து பெரிய அனுபவத்தை கற்றுக் கொடுத்துச்சுங்க. எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலையும் முடிவில் சந்தோஷத்தாங்க கொடுப்பாரு அந்த அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சுங்க. நாங்கள் வரும்போது செம்ம மழை பெஞ்சிச்சிங்க. அதுக்கப்புறம் கிரிவலம் தொடங்கியும் கொஞ்சம் நேரம் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. அப்படி இருந்தும் கிரிவலம் முடிக்கிறதுக்குள்ளேயே அந்த மழை நின்றுச்சுங்க. அதுக்கப்புறம் சந்தோஷமாக கிரிவலத்தை முடிச்சிட்டோங்க. ஓம் நமச்சிவாய.